ஆழ்கடலுக்குள் மனிதனை அனுப்பும் இந்தியாவின் சமுத்ரயான் திட்டம் அடுத்த ஆண்டு இறுதிக்குள் அறிமுகம். வணக்கம், பாரதம் தொடர்பிலான தகவலுடன் இணைந்து கொண்டுள்ளீர்கள். தகவலுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். ஆழ்கடலுக்குள் மனிதனை அனுப்பும் இந்தியாவின் சமுத்ரயான் திட்டம் அடுத்த ஆண்டு இறுதியில் அறிமுகம் செய்யப்படும் என தேசிய கடல் தொழில்நுட்ப மையத்தின் இயக்குநர் பாலாஜி ராமகிருஷ்ணன் தெரிவித்திருக்கின்றார். கேரள மாநிலம் கொச்சியில் உள்ள மத்திய கடல்சார் மீன்வள ஆராய்ச்சி மையத்தில் நீல பொருளாதாரத்தில் மீன்வளத்துறையின் பங்கு என்ற தேசிய அளவிலான ஐந்து நாட்கள் பயிற்சி திட்டம் நடைபெற்று வருகின்றது. இதனை தேசிய கடல் தொழில்நுட்ப மையத்தின் இயக்குநர் பாலாஜி ராமகிருஷ்ணன் கடந்த பதிமூன்றாம் தேதி ஆரம்பித்து வைத்தார். சமுத்ரயான் திட்டம் சமுத்ரயான் திட்டத்தின் கீழ் ஆழ்கடலுக்குள் மனிதனை அனுப்பி ஆராய்ச்சி செய்ய திட்டமிடப்பட்டிருக்கின்றது. மத்திய புவி அறிவியல் அமைச்சின் கீழ் இயங்கும் தேசிய கடல் தொழில்நுட்ப மையம் இந்த திட்டத்தை செயற்படுத்த இருக்கின்றது. மத்சயா என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த திட்டத்தின்படி நீர்மூழ்கி வாகனம் தயாரிக்கப்படுகின்றது. உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்படும் இது இருபத்தைந்து தொன் எடை கொண்ட நான்காவது தலைமுறை வாகனமாகும். ஆழ்கடலின் தீவிர அழுத்தம் மற்றும் வெப்பநிலையை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இது மூன்று விஞ்ஞானிகளை ஆறாயிரம் மீட்டர் ஆழம் வரை அழைத்துச் செல்லும். இதன் மேற்பகுதி டைட்டேனியத்தால் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இது இந்தியாவின் ஆழ்கடல் ஆராய்ச்சியில் ஒரு திருப்பு முனையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆழ்கடலில் இருக்கின்ற உயிருள்ள மற்றும் உயிரற்ற வளங்களை மதிப்பிடுவதற்கு இந்த திட்டம் உதவும் என்பதுடன் விரிவான கடல் கண்காணிப்பு மற்றும் ஆழ்கடல் சுற்றுலாவுக்கான சாத்தியக்கூறுகள் பற்றி அறியவும் இது உதவும் என தேசிய கடல் தொழில்நுட்ப மையத்தின் இயக்குநர் பாலாஜி ராமகிருஷ்ணன் தெரிவித்திருக்கின்றார். இந்த திட்டத்தை அடுத்த ஆண்டு இறுதியில் அறிமுகம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார்.